நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நண்பர்களே, எல்லாரும் நலமாக இருக்கிறீர்களா? நான் நலம், நீங்களும் நலமாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டுகிறேன். இந்த பதிவில் சிக்கன் கிரேவி எப்படி சுவையாக செய்யலாம் என்று பார்க்கலாம். தேவையான பொருட்கள்: சமையல் எண்ணெய், சின்ன வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு பேஸ்ட், அப்புறம் சிக்கன், கறிவேப்பிலை, மல்லி இலை, உப்பு, மசாலா தூள், மிளகுத்தூள். இப்பொழுது எப்படி செய்யலாம் என்று பார்க்கலாம். ஒரு பெரிய பாத்திரத்தில் தேவையான அளவு சமையல் எண்ணெய் ஊற்றி சின்ன வெங்காயம் போட்டு நன்கு வதக்கவும். சின்ன வெங்காயம் நன்கு வதங்கிய பின்பு ஒவ்வொரு பொருளாக இதே போன்று சேர்த்து நன்கு வதக்க வேண்டும். இஞ்சி பூண்டு பேஸ்ட், மிளகாய், தக்காளி பழம், உப்பு, கறிவேப்பிலை, மசாலா பொருட்கள் எல்லாம் சேர்த்து நன்கு வதக்க வேண்டும். உங்களுக்கு எந்த மசாலா பிடிக்குமோ அதையே சேர்த்து கொள்ளலாம். ஆனால் கரம் மசாலா கண்டிப்பாக இருக்க வேண்டும். அதே போல் நாம் மசாலா பொருள் சேர்த்து வதக்கும் போது கருகி விடாமல் பார்த்து கொள்ள வேண்டும். குறைந்த தீயில் வதக்கினால் போதுமானது. ஏனென்றால் கருகிவிட்டால் அதன் சுவை நன்றாக இருக்காது. இப்பொழுது சிக்கனை சேர்த்துக்கொள்வோம். சிக்கனில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு பார்த்துருவோம். இதில் நிறைய புரதம் இருக்குது. அதனால் உங்களோட தசை வந்து நல்லா வளரும். அப்புறம் நியாசின் அப்படிங்கிற ஒரு சத்து இருக்குது. அது வந்து நம்ம ஆற்றலோடு வேலை செய்கிறதுக்கு அதுக்கு ரொம்ப தேவைப்படுது. அப்புறம் செலீனியம் அப்படிங்கிற சத்து இருக்குது. அது நோய் எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கும். அப்புறம் பாஸ்பரஸ், இது எதுக்கு அப்படின்னா எலும்பு அப்புறம் பற்கள்லாம் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு தேவைப்படுது. அப்புறம் கோலின் அப்படிங்கிற இது இருக்குது, மூளை வந்து நல்லா செயல்பாடாக இருக்கிறதுக்கு. அப்புறம் இரும்பு சத்து இருக்குது, அது எல்லாருக்குமே தெரியும், ரத்த சிவப்பணுக்களை வந்து உருவாக்கும். அப்புறம் தாமிரம் வந்து இதில் இருக்குது. அதனால் என்னாகும் அப்படின்னா நரம்பு வந்து நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இதுக்கெல்லாம் வந்து இந்த சிக்கனை வந்து நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். இப்போ கடைசியில் மிளகுத்தூள் சேர்த்து சிறிதளவு தண்ணீர் சேர்த்து கிரேவி பதத்திற்கு நன்கு வேக விட வேண்டும். பொதுவாக கோழி இறைச்சியில் வந்து கொழுப்பு வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் நீங்கள் தாராளமாக சாப்பிடலாம். இப்போது கிரேவி ரெடியாகிவிட்டது. இப்போது மல்லி இலை தூவி நம்ம சாப்பிட தயாராகலாம். இது போன்று சமையல் சமையல் குறிப்புகள், அப்புறம் நம் வாழ்க்கையில் அன்றாடம் நடைபெறுகின்ற நிகழ்வுகள் எல்லா பதிவுமே நான் பதிவிடுகிறேன். நன்றி நண்பர்களே.